Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchentips தான் வந்து பார்க்க போகிறோம். டிப் நம்பர் 1 என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம இஞ்சி வந்து யூஸ் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு இஞ்சி யூஸ் பண்ணுவோம். டீ குடிக்கிறதுக்கு இஞ்சி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி இஞ்சி வந்துட்டு தோல் உரிக்கிறதுக்கு வந்து நம்ம கத்தி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம கத்தி யூஸ் பண்ணுறப்போ நிறைய இஞ்சி வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி மாத்திரை கவர் வந்து தூக்கி போடாமல், பழைய மாத்திரை கவர்லாம் இருக்கும்ல, நம்ம தீந்து போன மாத்திரை கவர்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாமல் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி இஞ்சி வந்து தோல் சீவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து தோல் சீவுறப்போ வந்து இது ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து இஞ்சியும் வந்து வேஸ்ட் ஆகாது. அதே சமயம் இஞ்சியோட தோலும் வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆகி ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் நம்ம வந்து சமையலுக்கு வந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணுவோம். குழம்புக்கெலாம் வந்து சில டைம் வந்து நம்ம இந்த மாதிரி வத்தல் வந்து வறுத்து யூஸ் பண்ணுறப்போ வந்து நெடி வந்து வரும். அந்த நெடியை வந்து தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இது கூட வந்துட்டு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து வறுக்கிறப்போ இது வந்து நெடி வந்து வராது, நமக்கு தும்மலும் வந்துட்டு வராது. நெடி வரும்போது தும்மல் வரும். அந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு வத்தல் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வந்து வறுத்தோம் அப்படின்னா நெடி வந்து வராது. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது டிப் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சமையலுக்கெலாம் வந்து நம்ம வந்து வத்தல் வந்து யூஸ் பண்ணுறப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி மொத்தமாக வத்தல் வாங்கி வைக்கிறப்போ வந்துட்டு ஒன்றோட ஒன்று இருக்கிறப்போ சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். அந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி வந்து வத்தலில் உள்ள காம்புகளை வந்து தனியாக பிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபுல்லாக இந்த வத்தலை வந்துட்டு ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாலாவது டிப் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டிலலாம் வந்துட்டு நமக்கு வந்து எறும்பு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். எங்கெல்லாம் வந்து எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து நான் சொல்கிற இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஒரு டம்ளரில் வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பு வந்து போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் எறும்பு எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு எறும்பு வராது. இந்த மாதிரி வந்து எறும்பு இருக்கக்கூடிய இடத்துல எங்கே உங்களோட வீட்டில் வந்துட்டு எறும்பு எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இதை வச்சுருங்க. இப்போ அஞ்சாவதாக லாஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி விளக்குமாறு யூஸ் பண்ணி வந்து அப்பளம் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி விளக்குமாரோட குச்சி, அதாவது புது விளக்குமாரில் உள்ள ஒரு 2-3 குச்சி வந்து எப்போதும் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட குச்சி வந்து யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து அப்பளம் பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது வந்து உங்களுக்கு அப்பளம் பொரிக்க வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கரண்டி வச்சு பொரிக்கிறதை விட கூட இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களோட வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 5 டிப்ஸையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.